வட்டி வட்டிக்கலை நடத்தவில்லை மத்திய அரசாங்கம் வட்டியோடு பணம் கொடுத்தால்தான் நான் சேர்க்கை நடத்துவேன் என்று சொல்வது தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளை மஞ்சிக்கிறார் நரேந்திர மோடி தான் மஞ்சிக்கிறார் என்றால் நீங்களும் மஞ்சிக்கிறீர்கள் அந்த குழந்தை எங்கே போகும் பேச முடியாத குழந்தைகளுக்காக குரல் கொடுக்க முடியாத குழந்தைகளுக்காக பள்ளிக்காரனை பார்த்து பள்ளியிலே போய் பள்ளி நிர்வாகித்துடன் பேச முடியாத அந்த ஏழை பெற்றோர்களுக்காக நாங்கள் இன்றைக்கு வீதியிலே போராடி இருக்கோம் நீதிமன்றத்தில் எங்களுடைய போராட்டம் தொடர்கிறது உச்சநீதிமன்றத்தில் எங்களுடைய போராட்டம் தொடர்கிறது இதோ வீதியிலும் எங்கள் போராட்டம் தொடர்கிறது இது எங்களுக்காக லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உங்களை ஏமாற்றுகிறார் இந்த ஆர்டிஇ எனப்படும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கை நடத்தப்படவில்லை என்றும் தமிழ்நாடு அரசு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முடக்குவதற்கான வேலைகளை செய்வதாகவும் இதனை கண்டித்தும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கு மத்திய அரசு நிதித் தர மறுப்பதை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் மாபெரும் ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெற்றது மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் கோவை ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பொருளாளர் பெருமாள்சாமி வரவேற்பு உரையாற்றினார் அமைப்பு செயலாளர் செல்வராஜ் துணை பொதுச் செயலாளர் கந்தசாமி துணை பொதுச் செயலாளர் பொன்முடி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் முத்துசாமி கண்டன உரையாற்றினார் மேலும் தமிழர் விடுதலை கட்சியைச் சேர்ந்த தமிழ் கார்த்தி அருண்குமார் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர் தலைமை நிலை செயலாளர் ராஜு நன்றி கூறினார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷம் எழுப்பினர் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற்று வந்ததாகவும் இதனை தற்போது தமிழக அரசும் மத்திய அரசும் முடக்குவதாகவும் இதன் மூலம் பல லட்ச ஏழை குழந்தைகள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார் பறிக்காதே பறிக்காதே கல்வி உரிமை சட்ட கல்வி உரிமை சட்டம் கட்டாய கல்வி உரிமை சட்டம் மாணவர் சேர்க்கையை உடனடியாக தொடங்கிடு உடனடியாக தொடங்கி உடனடியாக தொடங்கிது உடனடியான சேர்க்க உடனடியாக தொடங்கிடு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் காரணமாக ஒன்று லட்சம் ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்ந்து வந்தார்கள் ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு எந்தவித முன் இந்த திட்டத்தை முடக்கிவிட்டது எதுவுமே சொல்ல அப்படியே அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ணாமே எடுத்துட்டு போனாங்க எங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சு தமிழ்நாடு அரசு ஏதோ திட்டம் வச்சுருக்காங்க உடனடியாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லியிருந்தால் ஏற்கனவே ஏப்ரல் மாதமே அறிவிச்சிருக்கணும் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல நாங்கள் திட்டத்தை அறிவிக்க மாட்டோன்னு ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் மறைமுகமாக இழுத்துக்கிட்டே வந்தாங்க எங்களுக்கு சந்தேகம் வந்து உடனடியாக நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா மத்திய அரசாங்கம் எங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க மத்திய அரசாங்கத்தையும் நீதிமன்றம் கூப்பிட்டுச்சு மத்திய அரசாங்கம் என்ன சொன்னாங்க புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்து போடாதனால நாங்கள் பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க நீதிமன்றம் எல்லாத்தையும் விசாரித்தாங்க விசாரித்து ஒரு நல்ல தீர்ப்பு சொன்னாங்க மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம இருக்கிறது தப்பு புதிய கல்விக் கொள்கையும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தையும் சேர்த்தக்கூடாது இது வேற அது வேற அதனால் நீ பணத்தை கொடுத்துறணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்திட்டையும் சொல்லிட்டாங்க அதே மாதிரி மாநில அரசாங்கத்திட்ட என்ன சொன்னாங்கன்னா பணம் வர்ற வரைக்கும் நீங்கள் காத்திருக்கிறாங்கண்ணா உடனடியாக நீங்கள் வந்து இந்த திட்டத்தை தொடங்குன்னு சொன்னாங்க ஆனால் மாநில அரசு நீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்தலை மத்திய அரசாங்கமும் இந்த நீதிமன்ற தீர்ப்பை கண்டுக்கலை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் இது சாதாரண பிரச்சனை இல்லை எட்டு லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும் ஒன்றரை லட்சம் மாணவர்கள் எல்கேஜியில் சேர முடியல இன்னைக்கு வீட்டில் இருக்காங்க சரி அந்த ஏழை குழந்தை பணம் இல்லை பணம் இருக்கிற பக்கத்து வீட்டு குழந்தை தனியார் பள்ளிகளுக்கு எல்கேஜிக்கு போகுது அந்த பணம் இல்லாத குழந்தைகள் சேர்றதுக்கு வாய்ப்பு என்ன இந்த ரைட் டு எஜுகேஷன் தான் இப்போ சேர முடியல கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்கேஜி எல்லா ஸ்கூல்லையும் இருக்கா இல்லை பல வருஷமாக நாங்கள் அதுக்காக போராடிட்டு இருக்கிறோம் ஆனால் இது வரைக்கும் எல்லா ஸ்கூல்லையும் எல்கேஜி இல்லை பத்து சதவீத பள்ளிகளில் கூட கிடையாது அப்போ இந்த ரெண்டு வருஷம் அந்த குழந்தைகளுக்கு கல்வி போச்சா இல்லையா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு ஊறுரூவா அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணிட்டு தெரியுறீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த குழந்தைகளுக்கு கல்விக்கு செலவுக்கு பணம் கொடுத்தா என்ன படிச்சுக்குவாங்கல்ல படித்தா என்ன பிரச்சனை உங்களுக்கு ஒன்ற லட்சம் குழந்தைகள் இன்னைக்கு எல்கேஜியில் சேர முடியல இதுக்கு யார் கொடுப்பு நீங்கள் என்ன சொன்னீங்க மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கலைன்னா பத்தாயிரம் கோடி புடுக்காட்டியும் இந்த ஏழை குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா அந்த உறுதிமொழி என்னாச்சு மத்திய அரசாங்கம் ஏமாத்துறாங்க நாங்கள் ஒத்துக்கிறோம் தப்பு தான் நீதிமன்ற தீர்ப்பே சொல்லிருச்சு நீதிமன்றமே சொல்லிருச்சு நிச்சயமா நீதிமன்றத்தின் மூலம் பணத்தை வாங்கிடலாம் இந்த வட்டி கிடைக்கிற மாதிரி பணம் வந்தால் தான் டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி பணம் என் அக்கௌண்ட்டில் தமிழ்நாடு அரசு அக்கௌண்ட்டில் உழுந்தா தான் நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்களா எவ்வளோ மோசமாக இருக்குது ஒன்றரை லட்சம் குழந்தைகளுடைய கல்வி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதே தெரியலையா வீதி வீதியாக போய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க ஏன்னா ஓட்டு வேணும் இந்த குழந்தைகளுக்கு ஓட்டு இல்லை இந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்தா இந்த குழந்தைங்க ஓட்டு போட மாட்டாங்க ஆனா நீ வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவாங்க நான் கேட்கறேன் இந்த வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறத விட இந்த குழந்தைக்கு கல்வி கொடுக்கறது முக்கியம் இல்லை தமிழ்நாடு முதலமைச்சரு நீங்க யோசிச்சு பாருங்க அப்போ உங்களுக்கு என்ன அவசரம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும் எங்களுக்கு அந்த ஒன்றரை லட்ச குழந்தைங்களுடைய கல்வி முக்கியம் ஒண்ணுமில்லைங்க இல்லைங்க இருக்குதுங்க அந்த குழந்தை அப்ப படிக்க வேண்டாம் அந்த குழந்தை நான் கேட்கறேன் முதலமைச்சர் வீட்டு குழந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வீட்டு குழந்த இப்படி வீட்டில் இருந்தால் நீங்கள் சும்மா விடுவீங்களா ஏழை குழந்தை தானே நீங்கள் ஒன்று இதுக்கு ஒன்று பொறுப்பேற்று போகிறது சட்டம் இருக்கு சட்டத்தை அமல்படுத்துறது உங்களுக்கு என்ன பிரச்சனை சட்டம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல நாங்கள் உங்களை கேட்கல ஆனால் சட்டம் இருக்கு ஓப்பன் பண்ணுங்க ஒரு முந்நூறு கோடி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டுக்கு அந்த பணம் வரப்போகுது நான் கேட்குறேன் தமிழ்நாடு பள்ளிக்குழுத்துறை அமைச்சரே ஸ்டூடெண்ட்டினுடைய அட்மிஷன் நிறுத்திட்டா கோர்ட்டுக்கு போவேன் முதலமைச்சர் அதிகாரத்தில் இருப்பதற்கு உங்களுக்கு அருகதை வட்டி கரை நடத்தவில்லை மத்திய அரசாங்கம் வட்டியோடு பணம் கொடுத்தால் தான் நான் சேர்க்கை நடத்துவேன் என்று சொல்வது தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளை வஞ்சிக்கிறார் நரேந்திர மோடி தான் வஞ்சிக்கிறார் என்றால் நீங்களும் வஞ்சிக்கிறீர்கள் அந்த குழந்தை எங்கே போகும் பேச முடியாத குழந்தைகளுக்காக குரல் கொடுக்க முடியாத குழந்தைகளுக்காக பள்ளி பார்த்து பள்ளியிலே போய் பள்ளி நிர்வாகத்திடம் பேச முடியாத அந்த ஏழை பெற்றோர்களுக்காக நாங்கள் இன்றைக்கு வீதியிலே போராட நீதிமன்றத்தில் போராட்டம் தொடர்கிறது உச்ச நீதிமன்றத்தில் போராட்டம் இது எங்கள் போராட்டம் எங்களுக்காக லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உங்களை ஏமாற்றுகிறார் இந்த பிரச்சனையை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள் உடனடியாக இந்த வாரத்திலே நீங்கள்

தலைவர் மக்கள் இயக்கம் இந்த நடைபெற்ற போராட்டம் நீதியை பெறுவதற்காக நாம் கடந்த காலங்களில் கடந்த ஓராண்டாக இதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம் அதற்காக நீதிமன்றத்தை அணுகி முறையான நீதியும் பெற்றிருக்கின்றோம் அதை செயல்படுத்த வேண்டிய மத்திய மாநில அரசுகளின் வெத்தன போக்கை கண்டித்து இன்றைய தினம் நாம் கோவையிலிருந்து இருந்து இங்கே வெளியில் வந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த போராட்டத்தின் வாயிலாக அந்த ஒன்றரை லட்சம் குழந்தைகளுக்கு மாநில மத்திய அரசுகள் கருணையோடு அவர்களின் கல்விக்கு இந்த திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக தலைமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் அவசியம் இதை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றும் என்று நம்புகின்றோம் நன்றி வணக்கம் பணமே வாங்கக்கூடாது ஆசிரியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு பணமே வாங்கக்கூடாதுன்னு ஒரு சிறப்பு சட்டம் போட்டிருக்கணும் இந்த அரசு எதுக்கு எதுக்கோ சட்டம் போடுது தன்னை முதல்வரை வந்து வேந்தராக போடணும் பல்கலைக்கழகங்களை வேந்தராக போடணும் சட்டம் போடுது என்னென்ன சட்டமோ போடுற இந்த அரசு இந்த ஆசியில் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உடனே ஒரு சட்டம் போடலாம் ஆசியில வந்து தனியார் பள்ளிகள் பணம் வாங்கக்கூடாது அப்படி அதை தனியார் பள்ளி ஏற்றுக்கலைன்னா அந்த பள்ளி அரசுடைமை ஆசிரியர் எல்லா பள்ளியையும் அரசுடைமை ஆக்கிட்டு போங்க எந்த பிரச்சனையும் கிடையாது

கொல்லப்படுவது குழந்தைகளாம் கொல்லப்படுவது குழந்தைகள குழந்தைகளா கொல்லப்படுவது குழந்தைகள புதைக்காதே புதுக்காது